லான்ச்சுக்கு முன்னாடி. ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா திருவள்ளூரோட நகராட்சியிலே அமைஞ்சிருக்கு, திருப்பாச்சூருங்கிற இடத்துல. ஸோ இங்கே என்ன நமக்கு பெனிஃபிட், ஏன் இங்கே சைட்டு லான்ச் பண்ணுறோம், இங்கே சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு இது திருவள்ளூர் நகராட்சி உள்ளேயே வருது. ஸோ அது ஃபர்ஸ்ட் விஷயம். இன்னொன்று, புதிய பேருந்து நிலையத்துக்கு ஒரு இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் டிஸ்டன்ஸ் தான் புதிய பேருந்து நிலையம். புதிய பேருந்து நிலையம் தான் ஃபுல்லாக பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க திருவள்ளூர்ல. எப்படி நம்ம கிளாம்பாக்கம் சென்னைக்கு மாத்திருக்கோம், அது மாதிரி திருவள்ளூரோட பழைய பேருந்து நிலையம் வந்து புதுசான இடத்துக்கு மாறுது. ஸோ அது பக்கத்தில் சிட்டி இப்போ டெவலப்மெண்ட் ஆகுது. ஸோ அதனால வந்துட்டு புது சிட்டியாக அது டெவலப் ஆகிட்டு இருக்கு. சுற்றிலும் வீடுகள் இருக்கு ஏற்கனவே. ஸோ உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு ஏதுவான எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. ஸோ அது முக்கியமான விஷயம். அதை தாண்டி வந்துட்டு இங்கேருந்து 5 நிமிஷம் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை சில்க்ஸ்லேருந்து, ஜவுளி கடைகள்லேருந்து, நகை கடையிலேருந்து எல்லாமே நமக்கு சென்னையில் என்ன கிடைக்குமோ அனைத்துமே திருவள்ளூர்ல கிடைக்குது. அந்த நம்ம கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்.